எபேசியர் 6:12. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நம்மளுடைய நினைவு என்ன தெரியுமா? இந்த மனிதனால தான் எனக்கு பிரச்சனை, இந்த சூழ்நிலை மாறிட்டானா எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. வேதம் சொல்லுது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லையாமா. சாத்தானுடைய தந்திரங்கள்ல ஒண்ணு, அவன் மறைந்து செயல்படுகிறான். ஆனா நம்ம அவனை பார்க்காம மனிதர்களை பார்க்கிறோம். மனிதர்கள் கிட்ட வெறுப்பை காமிக்கிறோம், அவங்கள நம்ம ஒதுக்குறோம், அவங்கள நம்ம பகைக்கிறோம். இது மூலம் ரெண்டு விஷயம் நடக்குது. சாத்தானை குறித்ததான எண்ணமே நமக்கு வர்றதில்ல. சாத்தான் தான் இதெல்லாம் பண்றான், இந்த மனிதர்கள் மூலம் கிரியை செய்யறான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வர்றதில்ல. இன்னொன்னு, மனிதர்களை நம்ம பகைக்கிறது நிமித்தம் நமக்குள்ள கசப்பு, வெறுப்பு, கோபம், நம்ம பரிசுத்தமா வாழ முடியறதில்ல. அப்படியே கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க போறோம். இந்த நிமிஷம் வரைக்கும், நேத்து இல்லை முந்தா நாள், போன மாதம், போன வருஷம் நடந்த பிரச்சனைகள்ல சாத்தான் எவ்வளவு தந்திரமா மனிதர்களை மறைத்து கிரியை செய்தான் என்பதை. ஒருவேளை உங்க இருதயத்துல சிலரை குறித்ததான கோபம், எரிச்சல், இல்லைன்னா வருத்தம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிப்பட்ட வருத்தங்கள் இருக்குமானா, ஏசப்பா கிட்ட, ஏசப்பா என் இருதயத்துல இப்படியெல்லாம் இருக்கு, ஆனா நான் பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஹெல்ப் பண்றீங்களாப்பா? நடந்த எல்லாவற்றையும் எனக்கு மறக்க பண்ணுங்க, எல்லாரையும் மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. ஏசப்பா கூட நம்ம ஒப்புரவாக போறோம். இருதயத்தை ஏசப்பா பரிசுத்தப்படுத்தி கழுவி தூய்மைப்படுத்துவாராக. அடுத்து நம்ம சொல்ல போறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இந்த மனிதர்களோட கூட எனக்கு போராட்டம் இல்லை. இதை நம்ம சொல்ல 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 நம்மளுடைய இருதயத்துல இது பதிஞ்சிரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையில செயல்படுகிற மனிதர்களை நம்ம பார்க்காம அவங்களுக்குள்ள கிரியை செய்கிற ஆவிகள், நம்ம தேவனை விட்டு கொஞ்சம் தூரமா போகும்போது கூட நமக்குள்ள சில நேரம் அந்த ஆவிகள் கிரியை செய்யும். கோபத்தின் மூலம், எரிச்சலின் மூலம், இல்லை ஒரு ஒடுங்கின ஒரு ஆவி, ஹெவி ஹார்ட், பாரத்தை சுமக்கிறது, பழையவைகளை யோசிக்கிறது, இல்லை எதிர்காலத்தை குறித்ததான பயங்கள், இது எல்லாமே சத்துருடைய தந்திரம்தான். நம்மளை அப்படியே ஒடுக்கி அப்படியே நம்மளை உட்கார வைக்கணும்னு. ஆனா இனிமே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம சந்திக்கும் போது வசனத்தை கொண்டு நம்ம அதை மேற்கொள்ள போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லை உங்களுடைய குழந்தை பிறந்த அந்த விஷயம், இல்லை உங்களுடைய வேலை காரியங்கள், நீங்கள் ஃபேஸ் பண்ணுகிற இல்லை உங்களுக்கு புதுசாக கிடைத்த ஒரு ஆசிர்வாதம் ஆரம்பம் ரொம்ப அற்பமாக இருக்கிற மாதிரி தெரியலாம். இல்லை மற்றவங்களுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்காமல் இருக்கலாம். நீங்கள் நினைக்கும் போது சொல்கிறீங்க, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு வருது. வரும்பொழுது நம்மளை அறியாமையே நமக்குள்ள கவலை வருது, சோர்வு வருது, அவங்கள பார்க்கும்போது பொறாமை வருது. இப்படி நிறைய ஆவிகளை சாத்தான் ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துட்டே இருப்பான். இந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆவியானவரிடத்துல நம்மளை சரண்டர் பண்ண பண்ண, நம்ம அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது, வேதத்தை வாசித்து தியானிக்கிறவர்களாக இருக்கும்போது, வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்கும்போது, அந்த வசனத்தை ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டுவார். ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இப்படிப்பட்ட வசனங்களை ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் அந்த டைம்ல. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, இப்போ இவங்களுக்கு இந்த ஆரம்பம் நல்லா இருக்கு, ஆனால் என் ஆரம்பம் நல்லா இருக்கல தான், ஆனால் என் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இப்படி நம்ம வசனத்தை சொல்லும்போது சாத்தானுடைய கிரியைகள் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யாம நம்மளுக்குள்ள அந்த சோர்வு, அந்த கவலை, பொறாமைகள் நமக்குள்ள வராது. நம்ம வசனத்தை அறிக்கை செய்கிறது நிமித்தம் அந்த வசனத்தின் நிறைவேறுதலை நம்ம பார்ப்போம். ஆமாங்க, இவ்வளோ நாள் நம்ம மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே இப்படிப்பட்ட போராட்டங்கள் நமக்கு இல்லைன்னு ஏசப்பா நமக்கு சொல்லிட்டாங்கல்ல, நம்ம இதை கடைபிடிக்க போகிறோம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ஏசப்பா கிட்ட பேசிட்டே இருக்க போகிறோம். வேதத்தை வாசிக்க போகிறோம், வேதத்தை தியானிக்க போகிறோம், ஏசப்பா கூட நெருங்கி ஒரு வாழ்க்கை வாழ போகிறோம். ஆவியானவருடைய வழி நடத்துதலோடு இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்க போகிறோம். ஆமேன். Have a blessed day. God bless you.